ஓகேவா?
கொழுப்புப்பா.
வணக்கம் மக்களே, ஜென்மார்ட் வாடிக்கையாளர் அத்தனை பேர்த்துக்கும் மாலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம ஈசி எல்இடி டிவியில் குமாரமலை ஷோரூமில் பார்த்தீங்கன்னா ஆபரண குழுக்கள் போட்டிருந்தோம். ஆபரண குழுக்களில் முதல் மாத பரிசாக பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ரிங்கு பார்த்தீங்கன்னா ஆறு நபருக்கு ப்ரைஸாக காத்திருந்தது. அதில் நமக்கு ஏ ஜீரோ அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது கமலி வள்ளி டாட்டர் ஆஃப் ஆனந்தன் ஆனந்தன் ஒளியமங்கலம் புதுக்கோட்டை மாவட்டத்திலேருந்து பார்த்தீங்கன்னா சீட்டு போட்டிருக்காங்க. மேடம் தான் சீட்டு போட்டிருக்காங்க. டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க கவர்மெண்ட்டில். எனக்கு டீச்சராக அவங்க இருந்தாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரிங் வந்து ப்ரைஸாக விழுந்திருக்கு. வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். இப்போ வாங்கப்பா, அப்படியே கொடுங்க. ஆ அப்படியே இப்படி இப்படி ரிங் வச்சு ஆ வாங்கிக்கோங்க. ப்ரைஸ் விழுந்தங்க.
கையில் கையை வைங்க.
ஆ ப்ரைஸ் விழுந்தவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். கமலி மேடத்துக்கு வாழ்த்துக்கள். மெயினாக எப்படி ப்ரைஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஆயிரம் ரூபாய் கட்டும் பொழுது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு அதெல்லாம் சொல்லுங்க கொஞ்சம்.
Thank you. முதல்ல பரிசுக்கு thank you.
Okay,
முதல் முதலாக நான் வந்து தம்பி என்கிட்ட படித்த பையன் சொன்னாங்க, இந்த மாதிரி சீட்டு போடுறோன்னு சொல்லி சொல்லி சொல்லியிருந்தாங்க. இது வரைக்கும் நான் கட்டலை, இந்த ஃபஸ்ட் டைம் கட்டியிருந்தேன். கட்டியிருந்தப்போ முதல்ல ஒரு தௌசண்ட் ருபீஸில் ஆரம்பிச்சு அந்த சீட் தான் ஓடிச்சு. அதில் வந்து முதல் மாதமே அந்த ஒரு கிராம் மோதிரம் வந்து எனக்கு பரிசாக கிடைச்சது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நம்பிக்கையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. மேலும் சீட்டு கட்டணுங்கிற ஆர்வம் வருது. மேம் thank you.
சீட்டு கட்டலன்னு சொல்லு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா,
கண்டிப்பா.
சீட்டு கட்டலன்னு சொல்லு.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு டியூ கட்டு ஒரு டியூ கட்டணும். அந்த ஒரு டியூலேயே வந்து மோதிரம் இருந்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஆமா, ஃபர்ஸ்ட் போடும்போது எனக்கெல்லாம் லக்கு இல்லைப்பா, ஏதோ போகட்டும், டிவி கிடைச்சா பரவாயில்ல அப்படின்னு நினைச்சேன். ஆனா முதல் மாதம் ஆயிரம் ரூபாயிலேயே நம்ம வந்து ஒரு கிராம் மோதிரம் கிடைச்சது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் மேலும் சீட்லாம் போட சப்போர்ட் பண்ணி கொடுங்க. வாழ்த்துக்கள், நன்றி.
உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
Thank you.